தானியேல் ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூணு. தானியேல் ஒன்பது இருபத்தி மூணு வசனம் சொல்லுது பாருங்க. நீ மிகவும் பிரியமானவன். கையை தட்டி கர்த்தர் சொல்றாரு தானியேலை பார்த்து, மக்களே நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. ஆமேன். கையை தட்டி கையை தட்டி எத்தனை பேர் புரியுது? ஆமேன் ஆமேன் ஆமேன். ஆமா, நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. இங்க வருஷ கணக்கானாலும் ஒண்ணும் நடக்க மாட்டேங்குது. இப்ப புரியுதா? ஆமேன். சரி, எப்படி பிரியமானவன்? உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமா இருக்கிறார். கையை தட்டி. தானியேல் என்னத்தை கொடுத்தான்? எல்லாமே கொடுத்தான் சார். தன்னையே கொடுத்தான். அவரே தெய்வமா தொழுது கொண்டான். ஆமேன். அந்தி சந்தி மத்தியானம் மூணு வேளையும் தொழுது கொண்டான். பெரிய கடுமையான உத்தரவு அவனுக்கு விரோதமா போட்ட போது, ஜெபம் பண்ணக்கூடாது சொன்ன போது கூட அந்த ஆண்டவர் அவ்வளோ உறுதியா நம்பியிருந்தான். அவன் சாப்பாட்டால தீட்டுப்படுத்தலை, வைராக்கியமா முடிவெடுத்தான். கர்த்தருக்காக கர்த்தருக்கு பிரியமா வாழணும், கர்த்தருடைய வார்த்தையின்படி வாழணும் அவ்வளோ விரும்பினான். புரியுதுங்களா? அவ்வளோ ஆமா, தேவனுக்கு பிரியமா தான் இருக்கணுங்கிற வைராக்கியமா இருந்தான். அவ்வளோ நேசம் அவர் மேல. புரியுதுங்களா? அவன் அவ்வளோ தன்னையே உற்சாகமா கொடுத்தான் தேவனுக்கென்று. தன் வாழ்க்கையில தேவனை மட்டும்தான் முதலிடமா வச்சிருந்தான். அதனால்தான் சொல்றார், நீ மிகவும் பிரியமானவன், ஆதலால் நீ வேண்டிக் கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்பட்டது. நான் அறிவிக்க வந்தேன், இப்பொழுதும் சொல்லுகிற அர்த்தத்தையும் நீ கவனித்து கேட்டு தரிசனத்தை அறிந்து கொள் அப்படின்னு தேவதூதன் வந்து சொல்றார். கையை தட்டி. அப்படி இது இப்போ புரியுதா? நிறைய பிரச்சனை, ஸ்ட்ரகிள், கடன் தீராது. ஏன் தீர மாட்டேங்குது? ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறதே இல்லாம இருந்துச்சு. ஆனாலும் நிறைய ஃபெயிலியரை பார்த்தோம். இப்போ பாருங்க எவ்வளோ சக்சஸை பார்க்குறோம். எத்தனை பேர் புரியுது? ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க. ஆமேன். நம்ம ஊழியத்துலலாம் சிலருக்கெல்லாம் சூப்பர் சூப்பராக நடக்குது. ஆமேன். புதுசாக வந்தவங்களுக்கெல்லாம் நல்லது, அவ்வளோ சூப்பராக நடக்குது. நன்றி சொல்லுங்க. தேவன் அவ்வளோக்குள்ள உருவாக்கி இருக்கிறார், உங்களை சத்தியத்தில் வளர்த்துருக்கிறார். நீங்கள் அப்படி கீழ்ப்படுகிற பிள்ளைகளாக இருக்கிறீங்க. சொல்லுங்க, நான் ஆண்டவருக்கு பிரியமானவன், மிகவும் பிரியமானவன், ஆதலால் நான் வேண்டிக்கொள்ள தொடங்கும் போதே எனக்காக தேவனிடத்திலிருந்து கட்டளை பிறப்பிக்கப்படும். ஆமென். நான் எளிதாய் பெற்றுக்கொள்வேன், எளிதாய் சுதந்திரிப்பேன். தேவன் எனக்கென்று ஏற்படுத்தி வைத்திருக்கிற நன்மைகள் அநேகம். ஆமேன் ஆமேன். சொல்லுங்க, நாம தேவனுக்கு மிகவும் பிரியமானவர்கள். அந்த இடத்துக்கு வந்துட்டோம்னா வேண்டிக்கொள்ள தொடங்கின போதே கட்டளை வெளிப்படும். தானியேலை பார்க்கிலும் நாம் விசேஷித்தவர்கள். வேதம் சொல்லுது, நான் சொல்லலை. தானியேலை பார்க்கிலும் நாம் பெரியவர்கள். தானியேலுக்கே அப்படின்னா, ஆமா, நீங்களும் நானும் தேவனுடைய சொந்த குமாரர்கள், குமாரத்திகள். நம்ம வாழ்க்கையில இதை விட மேன்மையா நடக்கும். ஆமேன். அதே நேரத்துல நல்லா புரிஞ்சுக்கோங்க, தானியேலை விட நம்ம எப்படி இருக்கணும்?
அவருக்கு உண்மையா இருக்கணும். கையை தட்டி. இங்கே தான் சார் இருக்கு விஷயம். தானியேலை விட நாம பெரியவர்கள், அதே நேரத்தில் தானியேலை விட நம்ம பெர்ஃபெக்டாக இருக்கணும். ஆமேன். பைபிளில் இருக்கு இல்லையா வசனம்? ஆமேன். ஆமாம், பரிசேயர்கள் வேதபாரகர்களை விட உங்கள் நீதி பெரிதா இல்லாவிட்டால் தேவனுடைய ராஜ்யத்தில் பிரவேசிக்கிறது அரிதா இரு கஷ்டமா இருக்கும்னு சொல்லுவாரா? ஆமா, பரிசேயர்கள் வேதபாரகர்கள் இவர்களுடைய நீதியை பார்க்கிலும் உங்க நீதி பெருசா இருக்கணும்ன்றார். புரியுதுங்களா? ஆமா, ஓகே. கர்த்தர் நல்லவர். ஆமேன். ஆண்டவர் நம்மளை உருவாக்கிட்டு இருக்கிறார். அப்பா நம்மளை உருவாக்கிட்டு இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க நான் அவருக்கு பிரியமான ஒரு வாழ்க்கை வாழணும், அதுதான் எனக்கு முக்கியமா இல்லை பணம் முக்கியமா? நீங்க அதை விரும்புனீங்கன்னா அது வந்துடும், மாற்றுக்கிறதே கிடையாது. அவருக்கு பிரியமான வாழ்க்கை தான் பெர்மனண்ட், அதுதான் சூப்பர். அது அப்படியே ஃப்ளோவில் வந்துக்கிட்டே இருக்கும் சார். ஒரு லிமிட்டுக்கு மேலே உங்கள் விசுவாசம் அப்படி வளர்ந்து நிற்கும். ஒரு லிமிட்டுக்கு மேலே உங்களுடைய உயர்வு அப்படி இருக்கும். ஆமேன். எத்தனை விசுவாசம்?